பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காங்க. பையூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க. இது புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. மண் பாருங்கள், புஞ்சை ரெட் சாயில் மண். இடம் ஸ்கொயராக தான் இருக்குது. இல்லை போர்வெல், இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் கிடையாது. இதில் வந்து வேர்க்கடலை வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. நம்ம தார் சாலை முகப்பிலேருந்து 20 அடி உட்புறமாக சைட் வருது. இது ஒரு புஞ்சை இடங்க. செய்யாறு தாலுக்காங்க. பையூர் ஊராட்சியில் சைட் இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டங்க. இடம் பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது, நீட்டாக இருக்குது. ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு நல்ல ஒரு தரமான சைட்டு. மிஸ் பண்ணிடாதீங்க. இல்லை ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை 16,000 ரூபாய் சொல்கிறார் ஓனரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. 16,000 ரூபாய் இறுதியான விலை அல்ல, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. புஞ்சை இடம் மிஸ் பண்ணிடாதீங்க. மண் புஞ்சை மண், ரெட் சாயிலுங்க. 3 ஏக்கருங்க இது. ஒரு சென்டின் விலை 16,000 ரூபாய் சொல்கிறாருங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் 17 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 85 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் 35 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு 35 கிலோமீட்டர் வருங்க. செய்யாறு ஒரு 25 கிலோமீட்டர் வரும். இது மேல்மாக்கூட் ரோடு அருகாமையில் சைட் அமைஞ்சிருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். விலை விவரங்களை ஓனராண்ட நேரடியாக பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. புஞ்சை ரெட் சாயில் மண், 3 ஏக்கருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.